வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார்.
வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி.
கரூரில் நடைபெற்ற ஐந்து மற்றும் பத்து கிலோமீட்டர் மாரத்தான் மற்றும் மூன்று கிலோமீட்டர் அதிவேக நடைப்போட்டியை அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடங்கி வைத்து அதிவேக நடைப்போட்டியில் தானும் கலந்து கொண்டார்.
இனி விரிவான செய்திகள். கரூரில் இந்திய தொழில் கூட்டமைப்பு சிஐஐ மற்றும் கரூர் ஜவுளி ஏற்றுமதியாளர் சங்கம், அனைத்து வணிகர்கள் சங்கம் சார்பில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் கரூரின் வர்த்தக இலக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கோடியை அடையும் வகையில்
சிஐஐயின் இரண்டாயிரத்து முப்பது விஷன் என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கரூரில் மாரத்தான் போட்டி மற்றும் அதிவேக நடைப்போட்டி நடைபெற்றது. கரூர் திருவள்ளுவர் மைதானத்தில் தொடங்கிய இப்போட்டியை மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேலும் மூன்று கிலோமீட்டர் அதிவேக நடைப்போட்டியில் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் கலந்து கொண்டு நடந்து சென்றார்.
இந்த போட்டியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், இளைஞர்கள், இளம் பெண்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர். மேலும் இப்போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ், டி ஷர்ட் வழங்கப்பட்டது.
போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த வீரர்களுக்கு ரொக்க பரிசும் சான்றிதழும் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.